ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ப பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஐம்பொன் பேங்கிள்ஸில் அடுத்த லாட் வந்திருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ் வேறு வேறு designs. Already part one video மாதிரி ஒன்று போட்டிருப்பேன் நான். அது பார்க்கணுன்னு நினைக்கிறீங்கன்னா சேனலுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா கூட தெரியும். அந்த வீடியோவில் இருக்கக்கூடிய maximum design so sold out ஆகிருக்கும். நீங்கள் அந்த வீடியோவை ரெஃபர் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வேணுங்கிற டிசைன் அதில் ஏதாவது இருந்தால் கூட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிங்கன்னா உங்கள் சைஸ் இருந்துச்சுன்னா புக் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்க போகிறதெல்லாம் அந்த வீடியோலேருந்து டிஃப்ரெண்ட்டான டிசைன்ஸாக இருக்கும் இது எல்லாமே உங்களுக்கு. அண்ட் இந்த ஐம்பொன் பேங்கிளை பொறுத்த வரைக்கும் இதுக்கு கேரண்டி தேவையே இல்லை. லைஃப் டைம் கேரண்டி. நீங்கள் வாழ்நாள் முழுவதும் இந்த வளையல் உடஞ்சி போகிற வரைக்கும், இல்லைன்னா உங்களுக்கே போர் அடிக்கிற வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் இந்த வளையலை பொறுத்த வரைக்கும். அண்ட் இந்த வளையலை பொறுத்த வரைக்கும் ஹீட் அப்சர்வ் பண்ணிட்டு கலர் மாறக்கூடிய தன்மையுடையது. நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து நல்ல தண்ணி தான் யூஸ் பண்ணுறீங்க, உங்கள் உடம்பு வந்து ஹீட் பாடி கிடையாது அப்படின்னா உங்களுக்கு வந்து அவ்வளோ பெரிய கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் வராது. ஒருவேளை உங்கள் உடம்பு ரொம்ப ஹீட் பாடியாக இருக்குது, நீங்கள் யூஸ் பண்ணுற தண்ணி வந்து சால்ட் வாட்டர் கண்டென்ட் அதிகமாக இருக்கக்கூடியதாக இருந்துச்சுன்னா கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகலாம். கலர் சேஞ்ச் ஆகிறதுனா எப்படின்னா கருத்து போகிறதெல்லாம் ஆகாது, கொஞ்சம் டார்க் கோல்டன் கலர் ஆன மாதிரி ஆகும். அப்படி ஆச்சுன்னா நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய புளியை வச்சு லைட்டாக நம்ம குழம்புக்கு கரைச்சி ஊற்றிட்டு வேஸ்ட்டு புளியை வச்சு தேய்ச்சிங்கனாலே உங்களுக்கு நல்லா பளபளன்னு ஆகிடும். அப்படி இல்லைன்னா சாம்பல் இல்லைன்னா திருநீரை வச்சு ரப் பண்ணிங்கனாலே உங்களுக்கு இந்த மாதிரி புதுசு மாதிரி ஆகிடும். ரொம்ப நாளைக்கு லைஃப் நல்லா கொடுக்கும் உங்களுக்கு. லைஃப் டைம் கேரண்டி வரக்கூடிய பேங்கிள் இது. அண்ட் நீங்கள் இதை வாங்கிட்டீங்க அப்படின்னா நம்ம யூஸ் பண்ணும்போது கூட ஒரு பாசிட்டிவிட்டி இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் கிடைக்கும். நீங்கள் கோயில்கள்லாம் பார்த்தீங்கன்னா கடவுளோட சிலையெல்லாம் ஐம்பொன்னில் தான் செய்வாங்க. அதுக்கு காரணம் வெளியில் இருக்கக்கூடிய பாசிட்டிவிட்டியை அப்சர்வ் பண்ணிட்டு நெகட்டிவிட்டியை அதை எலிமினேட் பண்ணும். ஸோ அதுக்காக தான் அதை வச்சுருப்பாங்க. ஸோ நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி நம்ம ரெகுலர் யூஸ்க்கு டெய்லி யூசேஜுக்கெல்லாம் தாராளமாக நீங்கள் வந்து யூஸ் பண்ண முடியும். நம்ம கண்ணாடி வளையல் போடுற பழக்கம் இருக்கவங்களா இருந்தீங்கன்னா கண்ணாடி வளையலுக்கு பார்டர் பேங்கிள் மாதிரி கூட இது நீங்கள் வச்சு யூஸ் பண்ணலாம். ரொம்ப நல்லா இருக்கும் இந்த வளையலெல்லாம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு இருக்கக்கூடிய டிசைன் பேட்டர்ன் வந்து லக்ஷ்மி இருக்கிற மாதிரியான டிசைன். ஃபஸ்ட்டு டிசைனே லக்ஷ்மி வச்சு ஸ்டார்ட் பண்ணுறோம். உங்களுக்கு லக்ஷ்மி இருக்கிற மாதிரியான டிசைன் பேட்டர்னில் இருக்குது. இது ஆக்சுவலி ஒரு பேர் வந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் வருது. நீங்கள் நாலு பேங்கிள் செட்டாக எடுத்துக்கிறீங்க, இப்படி செட்டாகவே நாலு பேங்கிள் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா ஆக்சுவல் ப்ரைஸ் சிக்ஸ் ஹண்ட்ரட் வர வேண்டியது. பட் இருபது ரூபா கம்மி பண்ணி ஃபைவ் எயிட்டி ருபீஸ்க்கு உங்களுக்கு வந்து மேக் பண்ணி கொடுக்குறோம். லக்ஷ்மி பேங்கிள் நல்லா ட்ரெண்டாக போகக்கூடிய டிசைன் இது. வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதில் இப்போ அவைலபிள் சைஸ் வந்து two four two six two eight மட்டும்தான் ஸ்டாக் இருக்குது. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ப்ரைஸு பேரோட ப்ரைஸு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ். ஒரு பேர் மட்டும்தான் வேணும்னு நினைக்கிறீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். இல்லை நீங்கள் நாலு பேங்கிள் செட்டாக எடுக்கிறீங்கன்னா இருபது ரூபா உங்களுக்கு கம்மியாக கிடைக்கும்.
நெக்ஸ்ட் பார்க்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பேங்கிள். இதில் வந்து லக்ஷ்மி உருவம் எதுவுமே இருக்காது. நடுவில் நடுவில் லக்ஷ்மி உருவம் இல்லாமல் பிளெயின் உருவம் இருக்கிற பிளெயினாக இருக்கிற மாதிரி. ஒரு சிலர் இந்த மாதிரி லக்ஷ்மி உருவம் வச்சதெல்லாம் போட மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த மாதிரி பிளெயின் பேட்டர்னில் இருக்கிறது சூஸ் பண்ணிக்கலாம். இந்த பேங்கிளோட ப்ரைஸு பேரோட ப்ரைஸ் முந்நூறுரூபா வருது. நீங்கள் நாலு பேங்கிள் செட்டாக எடுக்கிறீங்கன்னா ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் எயிட்டி ருபீஸ் ரேட் ரேஞ்சில் கிடைக்கும். அடுத்து பா பார்க்கக்கூடியது இந்த மாதிரியான பேங்கிள். ஒரு நெளிவு பேட்டர்ன் மாதிரி உங்களுக்கு டிசைன் மட்டும் கொடுத்துருப்பாங்க. பட் ரவுண்ட் ஷேப் பேங்கிள் தான். இந்த பேங்கிள்லேயும் two four two six two eight எல்லா சைஸுமே அவைலபிளாக இருக்குது. ஒரு பேரோட ப்ரைஸு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான் வருது. வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. பேரோட price only three hundred rupees. Next பார்க்கக்கூடிய பேங்கிள் வந்து இந்த பேங்கிளில் குழந்தைங்க சைஸ்லேருந்தே கொண்டு வந்திருக்கிறோம். ஆக்சுவலாக சின்ன குழந்தைகளுக்கு பேபி பேங்கிள் சைஸு. குழந்தைங்க அப்படின்னு சொன்னாலே உடனே ரொம்ப பிறந்த குழந்தைகளுக்கெல்லாம் கேட்குறீங்க. பிறந்த குழந்தைகளுக்கு பேங்கிள் போடுறதில்ல. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைஸு டூ சைஸ்லேருந்து நாங்கள் போட்டிருக்கிறோம். டூ சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் டெய்லி ஸ்கூலுக்கு போகும்போது போட்டு விட்றதுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம தங்க வளையலெல்லாம் டெய்லி அவங்களுக்கு போட்டு விட முடியாது. கவரிங் வளையல் போட்டு விட்டாலும் செட் ஆகுமான்னு தெரியாது. ஸோ இந்த மாதிரி வளையலெல்லாம் நீங்கள் தாராளமாக ரொம்ப நாளைக்கு அவங்களுக்கு போட்டு விடலாம். பயம் இல்லாமையும் போட்டு விட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த குழந்தைங்க பேங்கிள் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேரோட ப்ரைஸ் முந்நூறுரூபா வருதுங்க. நாலு பேங்கிள் செட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபைவ் எயிட்டி ருபீஸ் வரும். இந்த நாலு பேங்கிள் செட்டோட price five eighty. Pure impon bangle. உள்ளேயும் பார்த்தீங்கன்னா நல்லா திக்காக இருக்கும். இந்த கையை கிழிக்கிறது அந்த மாதிரியெல்லாம் பேட்டர்ன் இருக்காது. ரொம்ப நல்லாயிருக்கு. இதில் பெரியவங்க சைஸும் நாங்கள் போட்டிருக்கிறோம். Two size two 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 four two six two eight. So இவ்வளோ சைஸும் நாங்கள் வந்து போட்டுக்கிறோம். குழந்தைங்க சைஸ்லேருந்தே இது வந்து கிடைக்கும். நாலு பேங்கிள் செட்டாக எடுக்கும்போது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. இது வந்து காயின் பேங்கிள்னு சொல்லி சொல்லுவோம். நல்லா கேரளா பேட்டர்ன் பேங்கிள் ரொம்ப அழகாக இருக்கும் கைக்கு வியா பண்ணும்போது. நீங்கள் கண்ணாடி வளையலோடு போடும்போது கூட பார்டர் பேங்கிள்ஸாக போட்டால் இந்த வளையல் ரொம்ப அழகாக இருக்கும். இந்த வளையலை பொறுத்த வரைக்கும் பெரியவங்களுக்கும் இருக்குது, குழந்தைகளுக்கும் இருக்குது. குழந்தைங்கன்னு சொன்னீங்கன்னா நாலு வய நாலாவது படிக்கிற குழந்தையிலேருந்து அஞ்சாவது படிக்கிற குழந்தைங்க வரைக்கும் அந்த மாதிரி ஏஜ் பீப்புளுக்கு தான் இது கிடைக்கும். வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியுற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி புக்கிங்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். குழந்தைங்க வளையலில் இன்னொரு ப்ராட் வெரைட்டி இருக்குது. இது பார்த்திங்கன்னா இது இது வந்து டூ டூ சைஸ்லேருந்து நம்ம போட்டிருக்கோம். Two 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 four two six two eight அந்த மாதிரி சைஸஸ் போட்டிருக்கேன் நான். இது ஃபுல்லாக மிஷின் கட்டிங். இதுக்கு முன்னாடியே இந்த பேங்கிள் நல்லா மூமெண்ட்டில் இருக்கக்கூடிய பேங்கிள் தான்.
இது வந்து முன்னாடியெல்லாம் வந்து கை வேலைப்பாடில் வரும், இப்போ வந்து மிஷின் கட்டிங்கில் வருது. கேரளா பேட்டர்ன் பேங்கிள் இது. டூ சைஸு டூ டூவில் இருந்து இருக்குது, சாரி டூ டூ சைஸ்லேருந்து தான் இருக்குது. Two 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 four two six two eight அந்த மாதிரி சைஸஸ் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. மேலே தெரியுது என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி புக்கிங்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து அதே மாதிரி டூ டூ சைஸ்லேருந்து இருக்கக்கூடிய சை வளையல். இது வந்து நல்லா திக்காக இருக்கும் இந்த வளையல். இதுவுமே குழந்தைங்க சைஸ்லேருந்தே போட்டிருக்கிறோம். டூ டூ சைஸ்லேருந்து, டூ சைஸ் இருக்காது, டூ டூ சைஸ்லேருந்து கிடைக்கும். இது நல்லா திக்காக இருக்கும் இந்த வளையல். ஒரு ஜோடியோட ப்ரைஸ் முந்நூற்றி ஐம்பது, ஒரு பேரோட ப்ரைஸ் முந்நூற்றி ஐம்பது. நல்லா திக்காக இருக்கும், அவ்வளோ சீக்கிரம் வளைஞ்சு நெளிஞ்செல்லாம் போகாது. ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய பேட்டர்ன். ஐம்பொன், pure impon bangle. இப்போ நான் காமிச்சிட்ருக்க பேங்கிள் எல்லாமே ஐம்பொன் பேங்கிள் தான். Pair three fifty rupees rate ரேஞ்சில். நெக்ஸ்ட்டு பார்க்கக்கூடிய பேங்கிள் வந்து பார்த்திங்கன்னா இந்த டிசைனில் ஒரு பேர் மட்டும்தான் இப்போ ஸ்டாக் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஒன் செகண்ட். இந்த பேங்கிளில் ஒரு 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 சைஸ் மட்டும்தான் இப்போ ஸ்டாக் இருக்குது. டூ ஃபோர் மட்டும்தான் ஸ்டாக் இருக்குது. டிசைன் பேட்டர்ன் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி. ஒரு பேரோட price only three hundred rupees, முந்நூறுரூபா மட்டும்தான். டிசைன் பேட்டர்ன் நல்ல மூமெண்ட் இருக்கக்கூடிய பேங்கிள். இது நான் வீடியோவில் காமிக்கிறதுக்கு முன்னாடியே நல்ல மூமெண்ட் ஆகிடுச்சு. ஸோ இதில் டூ ஃபோர் மட்டும் ஸ்டாக் இருக்குது. ஒரு பேரோட ப்ரைஸு த்ரீ ஹண்ட்ரட். வேணும்னா டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்துக்கோங்க. டூ ஃபோர் மட்டும்தான் ஸ்டாக் இருக்குது. அடுத்தது ஐம்பொன்லேயே வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ நேரம் நம்ம bangles பார்த்துட்டு இருந்தோம். இது வந்து ஒரு காப்பு வெரைட்டி, முருகர் காப்பு, நல்ல ட்ரெண்டாக மூவ் ஆகிட்டு இருக்கக்கூடியது தான். ஒரு சைடு ஓம் டிசைன் போட்டிருப்பாங்க, இது எனாமலில் போட்டிருக்கிறாங்க. ஒரு சைடு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பட்டை அடித்த மாதிரி இருக்கும். இது வந்து அட்ஜஸ்டபிள் காப்பு தான். பெரிய சைஸு சின்ன சைஸுன்னு நீங்கள் தாராளமாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நல்ல திக்கான மெட்டலில் தான் மேக் பண்ணியிருப்பாங்க. pure impon காப்பு. இது வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த இந்த காப்போட ப்ரைஸு த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ். இது வந்து பேராக வராது, சிங்கிள் பீஸ் வரும் உங்களுக்கு. இது வந்து பே ஒரு பீஸோட ப்ரைஸு முந்நூற்றி ஐம்பது ரூபா ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்குது. நெக்ஸ்ட் அந்த மாதிரி காப்புலேயே கொஞ்சம் சிம்பிளான காப்பு. இது வந்து லேடிஸும் வியர் பண்ணலாம், ஜென்ஸும் வியர் பண்ணலாம், அந்த மாதிரி டைப். அண்ட் இது வந்து அட்ஜஸ்டபிள் சைஸு. கை சைஸ் வேணுங்கிற சைஸு நீங்கள் தாராளமாக அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். இதில் டிசைன்ஸ் நிறைய டிசைன்ஸ் இருக்குது. என்னென்ன டிசைன்ஸ் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டைமண்ட் ஷேப்பில் இருக்கிற மாதிரி ஒரு ஷேப்பு. நெக்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு ஃப்ளவர் ஷேப் டிசைன் இருக்குது, ஒரு சைடு ஃப்ளவர் கொடுத்த மாதிரி. அடுத்தது இந்த மாதிரி டிசைன்.
ரெண்டு பக்கமும் பிளெயின் பிளெயின் டிசைன் இருக்கிற மாதிரி. ஸோ இது ரெண்டு எல்லாமே உங்களுக்கு ஈச் சிங்கிள் பீஸாக தான் வரும் உங்களுக்கு. சிங்கிள் சிங்கிளாக தான் வரும் உங்களுக்கு. Each two fifty rupees rate ரேஞ்சில் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்டபிள் சைஸ் வைஸ் தான் போடுறது. Two six two eight two டென்காரங்களாம் தாராளமாக போடலாம். டூ ஃபோருங்கும் போது ரொம்ப சின்ன சைஸாக இருப்பாங்க. டூ சிக்ஸ்லேருந்து யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக யூஸ் பண்ணலாம். எஸ்பெஷலி ஜென்ஸுக்கு, குழந்தைகளுக்கெல்லாம் நல்லா செட் ஆகும். வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஈச் டூ ஃபிஃப்டி பியோர் ஐம்பொன் காப்பு இது. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஐம்பொன் பேங்கிள்லேயே செகண்ட் லாட் காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. நிறைய காப்பு வெரைட்டிஸும் இதில் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். எது வேணும்னாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஜென்ஸ் காப்லேயே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ரெண்டு டிசைன் கூட காமிச்சிடுறேன் நான். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃப்ளாட் டிசைன் இருக்குது. இதெல்லாம் மெட்டல் யூசேஜ் நிறையா இருக்கும். ஒரு காப்போட ப்ரைஸே ஃபோர் எயிட்டி ருபீஸ் ப்ரைஸ் வருங்க உங்களுக்கு. மெட்டல் பார்த்தீங்கன்னா நல்லா திக்காக இருக்கும். அவ்வளோ சீக்கிரம் நம்மளால் வளைக்கவெல்லாம் முடியாது. இது இந்த விஜய் படத்துலேருந்து இது வந்து நல்ல ட்ரெண்டாக மூவ் ஆகிட்டு இருக்கக்கூடிய பீஸ் இது. நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி we cutting இருக்கக்கூடிய காப்பு. இதெல்லாம் வந்து ஜென்ஸோட சைஸ் சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். இதெல்லாம் ஜென்ஸ் காப்பு. ஜென்ஸ் காப்பு வேணும்னு நினைக்கிறீங்கனாலும் என்கொயரி பண்ணுங்கள், புக்கிங் போட்டுக்கலாம். ஸோ இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நாளைக்கும் திருப்பி டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸோடு கண்டிப்பாக வந்து சந்திக்கிறேங்க. எங்கள் கடைக்கு டைரெக்டாக விசிட் பண்ணி பார்க்கணும்னு நினைக்கிறீங்கன்னா எங்கள் கடைக்கு தாராளமாக விசிட் பண்ணி பார்க்கலாம். எங்கள் கடை இருக்கக்கூடிய லொக்கேஷன் திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட் வள்ளியூரில் தான் இருக்குது. திருநெல்வேலி சரௌண்டிங்கில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக எங்கள் கடைக்கு ஒரு நாள் விசிட் பண்ணி பாருங்கள். நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸ் நேர்லேயே பார்த்து வாங்கிட்டு போக முடியுங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.